Taste Daily.
முதல்வருக்கு பக்குவம் இல்லைன்ற மாதிரி விமர்சனம் அது ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது, கடந்த பொது எதிரிய கணக்குல வச்சுதான் தேர்தல் கூட்டணி அமைஞ்சிருக்கு.
ஆமா,
பத்து சீட்டு கேட்டு அவங்களுக்கு ஆறு தான் கொடுத்தாங்கன்ற மாதிரி, இதுல ஒரு மூணு சீட்டு கேட்டாங்க, ரெண்டு தான் கொடுத்தாங்க. அப்போ பக்குவம் திருமாவளவன் இருக்கு, திமுக கிட்ட இல்லைன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல கொண்டு போறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
இவங்க திமுக ஆகட்டும் அல்லது vck ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க.
கொள்கை கூட்டணின்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும்.
கொள்கை கூட்டணி, இது சில பேர் வந்து கொள்ளை கூட்டணி அப்படின்லாம் பேசுறாங்க. சினிமாவில நடிச்சா துணை முதல்வர் ஆயிடலாமா அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. இப்படி இந்த வார்த்தையை விட்ட உடனே எல்லாருக்கும் அப்படியே சுளீர்னு ஆயிடுச்சு. இப்ப யார் வந்து இவர் குத்தி காட்டுறாரு அப்படின்னு கேட்டா வெளிப்படையா தெரி தெரிஞ்சு போச்சு, உதயநிதி அவர்களைத்தான் இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா aadhav arjun அப்படின்னு சொல்றவரு விசிகாவுல புகுந்து விட்ட சங்கியா அப்படின்னு நமக்குள்ள ஒரு பெரிய பதட்டம் உண்டாயிடுச்சு. திமுகவினுடைய வெற்றிக்கு எப்படி vck காரணமாக இருக்கிறதோ அதை போல விசிகாவினுடைய வெற்றிக்கு திமுகவும் காரணமா இருக்கு. அதனால மியூச்சுவல்.
aadhav arjuna சொன்னதுக்கு நீங்க உடன்படுறீங்க அப்படிதானே? ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தான் aadhav arjuna சொன்னார்.
ஆமா, இந்த மதுன்னு சொல்லக்கூடிய இந்த மோசமான விளைவுகளுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாநாடு வந்து நடத்தப்படுது.
இல்ல திடீர்னு ஞான உதயம் வந்துருச்சா திருமாவுக்கு, மூணு வருஷமா எதுவுமே தெரியாதான்ற மாதிரி கேட்கறேன். இது முன்னாடி கள்ளச்சாராயம் மாதிரி நடந்திருக்கு, கள்ளச்சந்தையில மது இருக்குதுன்றது முதல் திருமாவுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா,
அப்ப என்ன திடீர்னு நடத்தினா இதுக்கு ஏதோ பின்னாடி ஒரு காரணம் இருக்கணுன்ற மாதிரி தானே
திமுக இருக்கிற மேடையில அதிமுக வருமா? ஏன் வரக்கூடாது? ஏன் இதே தமிழ்நாட்டுல தானே அதிமுகவும் இருக்கு திமுகவும் இருக்கு.
இல்ல அப்படின்னு பார்த்தா இதே தமிழ்நாடு தானே பாமகவும் இருக்கு, அதை கூப்பிட மாட்டேன்னு சொல்றாங்களே, ஓப்பனாக சொல்றாங்களே, பாஜக கூப்பிட மாட்டோம் பாமக கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்,
அப்ப அரசியல் அந்த பாயிண்ட் தானே கொண்டு போய் நிற்கும் கேட்கறேன். ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். இன்றைய அரசியல், சமகால அரசியல் குறித்து பல்வேறு கேள்விகளை நம்ம கேட்க இருக்கிறோம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
சமீபத்துல வந்த பிரச்சனை அது என்னன்னா, திருமாவளவன் அவருடைய vck கட்சியில் இருக்கக்கூடிய சில சலசலப்புகள் வந்தது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணுன்ற மாதிரி சில வீடியோக்கள் வெளியிட்டு அது திரும்பவும் வந்து பேசி முடிச்சு சால்வ் பண்ணிட்டாங்க.
ம்
ஏன் நாங்கள் எங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, முடிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனா அடுத்ததாக கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் அவர் பேசின aadhav arjuna பேசின விஷயம் நீங்க பெரிய சர்ச்சையா இருக்கு. இந்த சர்ச்சையை எப்படி பாக்குறீங்க? திரும்ப கூட ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு, எப்படின்னா vck திமுக இடையே பிளவு உண்டாக்கணுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல தான் கொண்டு போறாங்கன்றாங்க.
ம்
அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு அரசியல் பார்வையாளரா?
ஆஹ் அதாவது இந்த பாசிசத்துக்கு எதிரான ஒரு கட்சிகள் அமைஞ்சது இல்லையா, அந்த மாதிரி கட்சி அமையறதுக்கு முன்னாடி எப்படியான ஒரு மனப்போக்கு இருந்ததுன்னா, பாஜக காங்கிரஸ் அல்லாத ஒரு மூணாவது அணி வேணும் அப்படின்னு பரவலாக வந்து யோசிக்கப்பட்டது. அந்த சூழல்ல தான் காங்கிரஸ் தனியா போயிடுச்சு, மத்தது வந்து தனியா போச்சு அப்படின்னா வேலைக்கு ஆகாது, ஒண்ணு பாசிசம், இன்னொன்னு வந்து பாசிசத்துக்கு எதிரான ஜனநாயகம் அப்படின்னு தான் இணையணும் அப்படின்னு ரொம்ப ஆஹ் உறுதியோட வந்து இணைஞ்சாங்க.
சரி,
அப்போ இந்த சூழல்ல இந்த உறுதியின் காரணமாகத்தான் இன்னைக்கு இப்படியான ஒரு வலுவான எதிர்கட்சியாக காங்கிரஸ் வந்து உருவெடுத்திருக்கு அப்படின்னு பாக்குறோம். அப்போ இந்த சூழல்ல இதையெல்லாம் அப்படி அப்படியே உடைச்சு உடைச்சு போடுறதுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா தான் இதுக்கு மேல நம்மளால வந்து உள்ள வர முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்கள நம்ம வலதுசாரி சிந்தனையாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பா பேர் வைக்கணும் அப்படின்னா சங்கிகள் அப்படின்லாம் கூட நம்ம சொல்லுவோம்.
சரி,
இப்போ இந்த சூழல்ல இவங்க திமுக ஆகட்டும் அல்லது vck ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
கொள்கை கூட்டணின்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேருமே.
கொள்கை கூட்டணி, இது சில பேர் வந்து கொள்ளை கூட்டணி அப்படின்லாம் பேசுறாங்க, இது கொள்கை கூட்டணி.
ஆமா,
ஏன் வந்து அழுத்தமா சொல்றேன்னா, நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது தொகுதி பங்கீட்டுல ஒரு பிரச்சனை.
சரி,
என்ன எங்களுக்கு ரிசர்வேஷன் தான் கொடுக்குறீங்க, எங்க என்ன எங்களுக்கு கம்மியா கொடுக்குறீங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி விசிகாவில இருந்து ஒரு வாதம் வருது. திமுகவுல வந்துட்டு காங்கிரஸ்க்கு கொடுத்த அளவுக்கு காங்கிரஸ்க்கு நிறைய கொடுத்திருந்தாங்க. அது எதனுடைய செயல் தொடர்ச்சி அப்படின்னு நமக்கு தெரியும். தேசிய நீரோட்டத்துல அந்த கட்சி இருக்கிறதுனாலையும் மற்ற காரணங்களாலையும் அதுக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ விசிகாவுக்கு வந்துட்டு குறைந்தபட்சமா நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, இன்னும் இன்னும் கூட நீங்க ஏத்தி கொடுக்கலாம் அப்படின்னு விசிகாக்குள்ள இருந்து புறப்பட்ட குரல் வெளியில வரைக்கும் எதிரொலிச்சுது. ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இல்ல, நமக்கு வந்துட்டு தொகுதிகளை காட்டிலும் ஜனநாயகம் முக்கியம், அதனால இது வந்து பேசிக்கிட்டு இந்த ஜனநாயகத்தை விட்டுட முடியாது, நம்ம வந்து பிரிஞ்சிட்டு எல்லாம் போக முடியாது, வேற யார் கூட எல்லாம் கூட்டணி வைக்க முடியாது, வச்சா இந்த மாதிரி திராவிட கொள்கை இருக்கக்கூடிய இடத்துலதான் நம்மளால கூட்டணி வைக்க முடியும், ஜனநாயகத்தை வந்து யார் போற்றி பாதுகாக்கிறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி வைக்க முடியும் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு அங்கேயே தான் இருந்தார். அப்பவும் உடைக்க முடியல. இது தேர்தல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு நடுவுல தன்னுடைய தொண்டர்களை, தன்னுடைய மக்களை எழுச்சி மிக்க, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி வரணும் அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான பேச்சு சரியா இருக்கும் அப்படின்றத திட்டமிடுறார் திருமாவளவன் அவர்கள். அவர் வந்து பேசும்பொழுது ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, இந்த சொற்றொடரை, இந்த வாக்கியத்தை அவர் இன்னைக்கு நேத்து பேசினாரான்னு கேட்டா இல்ல, ரொம்ப பழசுல இருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு பேசின மாதிரி அதுல இருந்து ஒரு சர்ச்சையை உருவாக்குனாங்க. அதுக்கும் பதில் சொல்லியாச்சு. கடைசியா என்ன ஆயிடுச்சுன்னா, இவரை இந்த aadhav arjuna, ஆஹ் இந்த aadhav arjun வந்துட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு பேசினார் இல்லையா, அந்த பகுதியை மட்டும் சரியா ட்ரிம் பண்ணி இவர் வந்து சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்காரு. சாதாரணமாக திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுகள்ல ஒரு சில பகுதி, இப்ப நம்ம ஷார்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்து போடுவது என்பது வழக்கம். அந்த மாதிரி இவர் போட்டதுலதான் ஒரு சர்ச்சை வந்து கிளம்பி இருக்கு. அப்போ கூட அவர் வந்து வெளியூர்ல பயணங்கள்ல இருந்ததுனால நான் வந்துட்டு பார்க்கல, பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன் நாங்க.
டெல்லியில இருந்தா
அப்பவே வந்து புட்டுக்கும் அப்படின்னு எல்லாரும் வந்து ஜோசியம் பார்த்து வச்சிருந்தாங்க. ஆனா அப்பவும் புட்டுக்கல. சரி என்னடா பண்றது, இது வரைக்கும் வந்து ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னு பார்க்கும்போது இப்போ துணை பொதுச் செயலாளர் aadhav arjun சொல்லக்கூடிய அந்த கருத்து அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம். என்ன பேசுறாருன்னா, ஒரு விசிகாவினுடைய, அதாவது கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு துணை முதல்வரா பொறுப்பு தரக்கூடாதா? தரலாமே. உதாரணம் வேற எங்க அப்படின்னு சொன்னா, இவரு பவன் கல்யாணுக்கு வந்து துணை முதல்வர்னு கொடுத்திருக்காங்களே, ஏன் அது ஏன் வந்துட்டு இங்க நடைமுறைப்படுத்தக்கூடாது? அது எந்த சூழல்ல நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். இங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கணும். இது மட்டும் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை. கூடவே என்ன சொல்றாருன்னா, சினிமாவுல நடிச்சா துணை முதல்வர் ஆயிடலாமா அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. இப்படி இந்த வார்த்தையை விட்ட உடனே எல்லாருக்கும் அப்படியே சுளீர்னு ஆயிடுச்சு. அந்த சூடு வச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சுளீர்னு ஆயிடுச்சு. அப்ப யாரு சினிமாவுல நடிச்சாங்க, அப்ப யாரு வந்து இவர் குத்தி காட்டுறாரு அப்படின்னு கேட்டா வெளிப்படையா தெரி தெரிஞ்சு போச்சு, உதயநிதி அவர்களைத்தான் இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவர் வந்து இந்த மாதிரி பேசின உடனே நமக்கு என்ன தோணுதுன்னா, எப்பவுமே நம்முடைய கூட்டணிகளை உடைக்கக்கூடியவங்க யாரா இருப்பாங்க அப்படின்னு சொன்னா வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் தான். அப்படின்னா aadhav arjun அப்படின்னு சொல்றவரு ஒருவேளை சங்கியா, விசிகாவுல புகுந்து விட்ட சங்கியா அப்படின்னு நமக்குள்ள ஒரு பெரிய பதட்டம் உண்டாயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, நிறைய அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்லயே இந்த மாதிரி வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் வந்து ஊடுருவி போயிட்டாங்க. அந்த ஊடுருவலனுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம நிறைய இடங்கள்ல வந்து சந்திக்கிறோம். என்ன அப்படின்னா, விசிகாவினுடைய கட்சி கொடியை கூட ஏத்த விடுறது இல்ல, இது வந்துட்டு முதல்வர் தான் காரணம் அப்படின்னு சொல்றது வந்து இதை ஏத்துக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரிகளோ அல்லது அந்த அரசு அதிகாரிகளோ இந்த மாதிரி வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறதுனால அதை நோக்கி தான் வந்து நம்ம பேசணுமே தவிர உடனடியாக வந்து முதல்வர் தான் காரணம் அப்படின்னு பேசுறது சரியாகவும் இருக்காது.
இல்ல, நம்ம உடனடியா வலதுசாரி சிந்தனைன்னு சொல்ல முடியாது இல்ல
ஏன்னா சங்கி மனநிலைன்னு சொல்லிக்கலாமா?
இல்ல அது எப்படி நீங்க எடுத்த இடத்துல முடிவு எடுப்பீங்க நீங்க?
சரி, நீங்க வந்து aadhav arjuna வச்சு கேட்கறது வந்து சரியா இருக்கா? நீங்க அவருக்கு தான் கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவரை வந்து வச்சு பார்க்கும் பொழுது அவர் நிறைய புத்தகங்களை வாசிச்சிருக்கார். அமைப்பாய் திரள்வோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்களுடைய புத்தகங்களை எல்லாம் வாசிக்கும் பொழுது அந்த புத்தகத்திலேயே என்ன பண்ணுதுன்னா, கடைசி மனிதனுக்கும் அதிகாரம், குரலற்றவனுக்கும் அதிகாரம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறார். அப்போ அதனுடைய வெளிப்பாடாகத்தான் வந்து இதை பாக்குறோம். அதனால எடுத்த உடனே இவரை வந்துட்டு சங்கின்னு நம்ம முத்திரை குத்திட முடியாது. ஆனா ஒருவேளை வந்துட்டாரோ அப்படின்னு ஒரு பதட்டத்தை வந்து இவருடைய வார்த்தைகள் வந்து ஏற்பட்டிருக்கு.
இல்ல நேற்று நேற்று ஒரு சேட்டலைட் மீடியால திருமாவே வந்து ஒரு டிபேட் ஒன்று போச்சு.
ம்
அதுல அது திரும்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா, இவர் வந்து கட்சியோட நலனுக்காக அவர் பேசியிருக்காருன்னு சொல்லி ஒரு விஷயத்த முடிச்சிட்டாரு. ஆனா கூட்டணி நலன் ஒண்ணு இருக்கு, அதையும் தாண்டி மக்கள் நலன் ஒண்ணு இருக்கு, அதுல அவர் கவனம் செலுத்தல, நாங்க அதை பத்திலாம் சொல்லிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
பிரச்சனை வெளிப்படையா பார்க்கும்போது பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாரு திருமான்ற மாதிரி இருந்தாலும், நீங்க சொல்ற மாதிரி தான் சங்கி அப்படிங்கிற வார்த்தைக்கு உள்ள aadhav arjuna கொண்டு வந்து சேர்க்கறதுன்றது ரொம்ப அவரை குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்குல்ல, அதுதான் கேட்கறேன் நான்.
ம் ம் இல்ல இல்ல இப்ப இவர் வந்துட்டு நல்லா படிச்சவர், அப்புறம் இந்த கூட்டணி வியூகங்கள்லாம் அமைக்கிறவர், எல்லாமே வந்துட்டு இருக்கு.
ஆமா, ஒரு அனலிஸ்டா இருக்கிறவர், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்.
ஆனா அவருக்கு வந்துட்டு முதிர்ச்சி இல்லை.
ம்.
அதாவது நம்ம ஆர்வ கோளாறுன்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கோம். ஆர்வம்னு ஒண்ணு இருக்கு, ஆர்வ கோளாறுன்னு ஒண்ணு இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் உட்காந்து படிப்பாங்க. காலையில அவங்களால எழுந்துக்கவே முடியாது, எக்ஸாமையும் அட்டன் பண்ண முடியாது. இதுக்கு பேர் தான் ஆர்வ கோளாறு. ஆர்வம் வேற. ஆர்வம் என்பது தொடர்ச்சியாக ஆரம்பத்துல இருந்து படிச்சுக்கிட்டே வரணும். இப்ப இவருக்கு படிப்பு ரீதியாக பிரச்சனையான்னு கேட்டா இல்ல, கொள்கையில பிரச்சனையான்னு கேட்டா இல்ல, வெளிப்பாட்டு தன்மையில பிரச்சனையான்னு கேட்டா இல்ல. ஆனால் இவருக்கு முதிர்ச்சி என்பது குறைவாக இருக்கு. இவருக்கு இவ்வளோ அறிவு இருக்கே தவிர அந்த அனுபவம் என்பது இங்க மிஸ் ஆகுது.
அப்புறம் எப்படி நீங்க துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல.
நல்ல சரியான ஒரு கேள்வி. அதுக்கு முன்னாடி அப்போ செயலாளர், துணை செயலாளர், அது பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அப்போ அவர்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு தானே செய்யணும். அந்த ஒரு இடத்த வந்து இவர் தவறு விடுறாரு இல்லையா. இப்ப இவரை வந்துட்டு எடுத்த உடனே அந்த இடத்துக்கு கொண்டு வரல, அவரை வந்து அதுக்கும் கீழே தான் போட்டிருக்காங்க. ஆனா இவருடைய ஆர்வ கோளாறின் காரணமாக அவர் கொஞ்சம் வேகமா, அதாவது சில பிள்ளைங்க வந்துட்டு துரு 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 துருன்னு இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இவர் இருக்காரு. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் எழும் பொழுது அவர் தன்னை தானே செதுக்கி கொள்வதற்கான வாய்ப்பு வந்து அமையுது. அதனால்தான் திருமாவளவன் அவர்களால அவரை விட்டும் கொடுக்க முடியல, அவரை விடாமலும் பேச முடியல. ரெண்டு இடத்துல அந்த இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி வந்து திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். ஏன்னா திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு நேத்து கட்சி தொடங்கினதில்லை. அவருடைய கட்சி தொடங்கி இப்போ நான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அது வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதே மாதிரி அவர் வந்து மற்ற தலைவர்களை போல கௌரவ டாக்டர் பட்டம்லாம் பெறல. அவர் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணி முனைவர், பிஹெச்டின்னு சொல்றோம் இல்லையா, அப்படி ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர். ஆனால் அவர் என்னைக்குமே ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சுகளை அவர் பேசினதே இல்லை. ஆவேசத்தோட பேசுவாரே தவிர உணர்ச்சி வசப்பட்டு பேசினது கிடையாது. அப்போ ஒரு வார்த்தை வந்து வரு வந்து விழறதுக்கு முன்னாடி அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத தெரிஞ்சு பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய கட்சிக்குள்ள இவர் இந்த மாதிரி பேசினது என்பது ரொம்ப பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இவர் வந்து துணை முதல்வர் வந்து கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டதெல்லாமே சரிதான். ஏன்னா ஒரு கட்சி என்பது ஆட்சி அதிகாரத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்போ அந்த அதிகாரம் எங்களுக்கு கிடைச்சா என்ன அப்படின்னு கேட்பது எல்லாமே நியாயம்தான். ஆனா அதுக்கு கூட இன்னொரு ஒரு இடம் வச்சார் பாருங்க, சினிமால நடிக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்தா பரவாயில்ல.
அப்படின்னு பார்த்தா திருமாவளவனே நடிச்சிருக்காரு, அன்பு தோழி, கலகம்னு பல படங்கள் நடிச்சிருக்காரு. அவரும் நடிகர் தானே பேசிக்கா?
ஆமா, அப்போ பாருங்க, இப்போ அவருக்குள்ளேயே அப்போ திருமாவளவன் அவர்களை வந்து சொல்றாரா அப்படின்னு கேட்டா இல்ல.
இல்ல,
அப்போ சினிமாவில நடிச்சது யாருன்னு குறிப்பிட்ட குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னு சொன்னா உதயநிதி அவர்கள் தான். இந்த இடத்துலதான் அவருக்கு வந்து பக்குவம் கம்மி, அவரை வந்துட்டு நம்ம வந்து குறைச்சு சொல்றோம். இப்போ இவ்வளோ விமர்சனம் வந்ததுக்கு அப்புறமா கூட அவர் ஒரு வார்த்தை வெளியிட்டு இருக்கலாம், இல்லைங்க ஒரு ஆர்வத்தின் காரணமா இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன். ஆனா கடைசி வரைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னது இன்னைக்கு கூட தப்பு இல்லை. ஆனா அவர் இன்னொரு ஒரு உதாரணத்தை காட்டுவதன் வழியாக அப்போ இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியினுடைய அந்தஸ்து இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் கீழே இறக்குறார்.
சரி,
இப்ப நம்ம ஒரு கூட்டணியில இருக்கும் பொழுது கருத்தியல் ரீதியாக தவறு அப்படின்னு சொன்னா சொல்லலாம். ஆனா அவங்கள வந்துட்டு பாடி ஷேமிங் அல்லது வந்து உருவகேலி பண்றது அப்படின்றது எந்த வகையிலுமே பொருத்தமுடையதாக இருக்காது. அதனால இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா aadhav arjuna அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அவர் வந்து சங்கி அப்படின்னு முத்திரை குத்துறதுக்கு நமக்கு இல்ல. ஆனா அந்த முத்திரை எங்க அவர் வாங்கிடுவாரோ அப்படின்ற ஒரு பதட்டம் நமக்கு இருக்கு.
இல்ல ஒரு கடைநிலை தொண்டனுடைய vck தொண்டனுடைய வேடு கோரிக்கை என்னவா இருக்கும்?
உம்
இந்த மாதிரியான கோரிக்கை தானே இருக்கும்.
உம்
அதிகாரத்துக்கு வரணுன்றது சும்மா சாதாரணமா விஷயம் இல்லைல்ல. ஒரு மினிஸ்டர்ல ஒரு இடம் கிடைக்குது, துணை முதல்வரே கொடுத்தாலும் திரும்பவும் அதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
உம் உம்
ஏன்னா துணை முதல்வரை பிற மாநிலங்களை எப்படி பயன்படுத்தா நமக்கு தெரியும். இருந்தாலும் துணை முதல்வர் அந்த அந்தஸ்துல வச்சு பாக்குறதுன்றது ஒரு சாதாரண தொண்டனுக்கு இருக்கிற ஆசை தானே.
ஆமா
அந்த ஆசையை அவர் வெளிப்படுத்தினான்ற மாதிரி புரிஞ்சிக்க கூடாது.
ஆமா அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம் நம்ம, அப்படிதான் வந்து அவர் சொல்றதை வந்து புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன விரும்புறாங்க, அதுவும் ஒண்ணு இருக்கு இல்லையா? இது வந்து ஆளும் கட்சியா இருக்கு. இதற்கான எம்எல்ஏ சீட்டு எத்தனை, எம்பி சீட்டு எத்தனை அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த கட்சியினுடைய, நான் குறைச்சு மதிப்பீடு சொல்லல, திமுகவினுடைய வெற்றிக்கு எப்படி vck காரணமாக இருக்கிறதோ அதை போல விசிகவினுடைய வெற்றிக்கு திமுகவும் காரணமா இருக்கு. அதனால மியூச்சுவல்.
aadhav arjuna சொன்னதுக்கு நீங்க உடன்படுறீங்க அப்படிதானே? ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் தான் aadhav arjuna சொன்னாரு.
ஆமா, ஏன்னா ரெண்டுமே வந்து கொள்கையினால வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க.
சரி,
அதனால இந்த இதனுடைய பலம் வந்து இதுகிட்டயும் இதனுடைய பலம் அப்படின்றது இதுகிட்டயும் இருக்கு. அப்போ இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தொண்டர்கள் என்ன விரும்புறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது உதயநிதி அவர்களை விரும்புறதை நம்ம வெளிப்படையாகவே பார்க்கிறோம். அப்போ இப்போ வந்துட்டு அரசுக்கு வந்து ஒரு சிக்கல் வருது இல்லையா, யாரை வந்து கொண்டு வர்றது, அப்போ யாருக்கான வெயிட்டேஜ் அதிகம், மறுபடியும் இது எங்க குழப்பத்துல கொண்டு போய் விட்டுடுமோ அப்படின்றதுனால நான் வார்த்தைகளை வந்து ரொம்ப தேர்வு செஞ்சு பயன்படுத்த வேண்டியதாக இருக்கு. அப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாரை விரும்புறாங்க அப்படின்னு பாக்குறதையும் அரசாங்கம் செய்ய வேண்டியதா இருக்கு. கூட்டணியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன விரும்புறாங்க அப்படின்றதையும் அரசாங்கம் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனுடைய பர்சன்டேஜ் எத்தனை அப்படின்னு பார்த்துதான் முடிவெடுக்க முடியுமே தவிர உடனடியாக எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. மக்கள் வந்து தேர்வு யாரை வந்து தேர்வு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவர்களை மாற்றுவதற்கு யாராலையுமே முடியாது. அதுதான் அரசியல்.
இல்ல இதை எப்படி விமர்சனம் வருதுன்னா, முதல்வருக்கு பக்குவம் இல்லைன்ற மாதிரி விமர்சனம் வருது. ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது, கடந்த பொது எதிரிய கணக்குல வச்சுதான் தேர்தல் கூட்டணி அமைஞ்சிருக்கு.
ஆமா,
பத்து சீட்டு கேட்டு அவங்களுக்கு ஆறு தான் கொடுத்தாங்கன்ற மாதிரி, இதுல ஒரு மூணு சீட்டு கேட்டாங்க, ரெண்டு தான் கொடுத்தாங்க. அப்போ பக்குவம் திருமாவளவன் இருக்கு, ஆஹ் திமுக கிட்ட இல்லைன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல கொண்டு போறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அந்த மாதிரி பக்குவம் இல்லை அப்படின்னா இந்நேரம் வந்து அந்த கூட்டணி உடைஞ்சு போயிருக்கும். ஏன்னா கட்சிக்குள்ள இருந்து வெளியில இருந்து பல்வேறு சலசலப்பை வந்து முதல்வர் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறார். இந்த பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாத அப்படின்ற மாதிரி அவர் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கார். ஏன்னா அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது பாசிசத்துக்கு எதிரான ஒரு களமாற்ற வேண்டியிருக்கு. அடுத்தது மக்களினுடைய நலனுக்கு ஒரு களமாற்ற வேண்டியிருக்கு, கூட்டணி கட்சிகளுக்காக ஒரு களமாற்ற வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த சூழல்ல இருந்து பார்க்கும் பொழுது அவரை வந்து முதிர்ச்சி அற்றவர் அப்படின்னு சொல்லி பேச முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு பேச்சு வர்றதை கூட அவர் பொறுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாலே எங்க எந்த இடத்துல வந்து ஒரு மன்னிப்பு கொடுக்கப்படுது, எந்த இடத்துல வந்து ஒரு பொறுமை இருக்கோ அந்த இடத்துல பக்குவம் இருக்கு அப்படின்றது நமக்கு வெளிப்படையாக தெரியும். அதனால இதை வச்சுட்டு வந்து முதல்வர் அவர்களுக்கு பக்குவம் இல்லை அப்படின்னு பேச முடியாது. ஏன்னா அவர் அதிகாரத்துல, ஒரு பேச்சுக்காக சொல்றேன், ஒரு அதிகாரத்துல இருக்கிற பட்சத்துல அவருக்கு எதிராக ஒரு கருத்து வரும்பொழுது அவங்களெல்லாம் தூக்கி வீசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ எனக்கே ஒரு அதிகாரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து என்னை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி உள்ள போடுங்க அப்படின்னு ஒரு கண்ணை காட்டிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது இல்லையா? ஆனா அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் போகல. ஏன்னா அவர் விசிகாவை வந்துட்டு தன்மானத்துக்கு குறைவாக, சுயமரியாதைக்கு குறைவாக நடத்தவில்லை. ஏன்னா அவர் வந்து சுயமரியாதையில நம்பிக்கை இருப்பவர். சுயமரியாதைனா என்ன? என்ன போல மத்தவங்களையும் நடத்துறதான். அதனால அவரும் சுயமரியாதைக்கு குறைவாக விசிகாவை நடத்தல. ஒருவேளை திமுக வந்துட்டு சுயமரியாதை இல்லாம விசிகாவை நடத்துச்சுன்னா தன்மானமற்ற இடத்துல விசிகாவுக்கும் இருக்கிறதுக்கு மனசு இருக்காது. அதனால ரெண்டு பேரும் பொருந்திதான் அந்த இடத்துல இருக்கிறாங்களே தவிர, ரெண்டு பேரும் பக்குவத்தோட முதிர்ச்சி பெற்றவங்களாக இருக்கிறாங்களே தவிர, அந்த இடத்துல எப்படியாவது எதையாவது ஒண்ணு கலப்பி விட்டுட மாட்டோமா, எப்படியாவது அது புட்டுக்காதா அப்படின்றதுக்காக தான் இவருக்கு முதிர்ச்சி இல்லை அவருக்கு முதிர்ச்சி இல்லை அப்படின்னு மாத்தி மாத்தி பேசக்கூடிய பேச்சுகளை எல்லாம் பாக்குறோம். இது எல்லாமே அந்த கட்சியை பிளவுபடுத்துவதற்கான அரசியலை தவிர இதுல எங்கேயுமே உண்மையே கிடையாது.
இறுதியா இந்த மதுவிலக்கு மாநாடு சம்பந்தம் தொடர்ச்சியா பல சர்ச்சைகள் நம்ம பார்த்தோம்.
ஆஹ்
திமுக இதெல்லாம் நடத்துறாங்க, ஆனா திமுக பேரை சொல்லன்ற மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சையில பார்த்தா நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த மதுவிலக்கு மாநாடு?
உம் இது வந்து மகளிருக்கான மா மாநாடுங்க. ஏன்னா மது குடிக்கிறது வந்து ஆண்களா இருக்கலாம், ஆனா பாதிக்கப்படுறவங்க முழுசா பெண்கள் தான். ஒரு பேருந்துல பயணம் செய்ய முடியல, திடீர்னு ஏறிடுறான், கேட்டா குடிமகன். அதுலயும் வேற இன்னைக்கெல்லாம் ஜோக்ஸே வருது, என்னன்னா மது பிரியர்னு சொல்லுங்க, குடிமகன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பேருந்துகள்ல வந்து பயணம் பண்ண முடியல. அடுத்தது வந்து பொது வெளிகள்ல இவங்க பாட்டுக்கு குடிச்சிட்டு அவங்களுக்கே தெரியாம அப்படியே தள்ளாடி வராங்க. நம்ம வண்டி எடுத்துட்டு போனா நம்ம மேலேயும் விழுந்துருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் பொழுது பொது வெளிகள்லயும் பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. வீட்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா குடிச்சிட்டு வந்து மனைவியை அடிக்கிறது, பிள்ளைங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகாம ஆஹ் நீங்க இங்கேயே இருங்க, எனக்காக வேலைக்கு போயிட்டு வாங்க, அந்த மாதிரி பல்வேறு இது அட்ராசிட்டிகளை எல்லாம் இன்னைக்கு வந்து குடிமகன்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால இந்த மாநாடு என்பது மகளிருக்கான மாநாடு. இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய விவகாரத்துல இவ்வளோ பெரிய கேடு வந்து நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி சொல்லியிருக்காங்க, ஏன் ஏன் இதெல்லாம் மூடக்கூடாதான்னு. அதனுடைய தொடர்ச்சியாக இப்படி ஒரு மாநாட்டை முன்னெடுப்பதாக திருமாவளவன் அவர்களே வந்து ஒரு பேட்டியில சொல்றார். அப்படி பார்க்கும் பொழுது ஒட்டு மொத்தமா பெண்கள் எல்லாரும் திரண்டு இந்த மதுன்னு சொல்லக்கூடிய இந்த மோசமான விளைவுகளுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாநாடு வந்து நடத்தப்படுது.
இல்ல திடீர்னு ஞான உதயம் வந்துச்சா திருமாவுக்கு, மூணு வருஷமா எதுவுமே தெரியாதான்ற மாதிரி கேட்கறேன். இது முன்னாடி கள்ளச்சாராய மாநாடு நடந்திருக்கு, கள்ளச்சந்தையில மது இருக்குதுன்றது முதல்ல திருமாவுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா,
அப்ப என்ன திடீர்னு நடத்தினா இதுக்கு ஏதோ பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்ற மாதிரி தானே பேசுறாங்க.
அதுதான் இது இதுதான் நான் மறுபடியும் சொல்றேனே, எப்படியாவது இதுக்குள்ள வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டோமா அப்படின்றதுக்காக பேசுறாங்க. ஆனா இந்த மாநாடு எடுப்பதற்கான காரணத்தை தெளிவாகவே முனைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டார். ஒரு த தாய் வந்துட்டு இந்த மாதிரி கதறி வந்து சொல்றாங்க, ரொம்ப ஆதங்கத்தோட சொல்றாங்க, நான் வந்து இந்த துக்கம் விசாரிக்கிறதுக்காக போறேன். அந்த இடத்துல கூட அவங்க அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஐயோ இந்த கடைகளை எல்லாம் மூடிடக்கூடாதா தம்பி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த வார்த்தை வந்து என்ன ரொம்ப உருக்குச்சு அப்படின்னு சொல்லி அவர் பேசுறார். அப்போ அதனுடைய தொடர்ச்சி இப்போ எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடக்கும், திடீர்னு சில இது வந்து நம்ம மனசை வந்து தொடும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழலாகத்தான் திருமாவளவன் அவர்கள் அதை வந்து நினைக்கிறார். அதனால அதனுடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வர்றாரு. அதை கூட மகளிர் மாநாடு அப்படின்னு தான் அறிவிக்கிறார். இது வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, vck இதை செய்யல, திமுக இதை செய்யல, ஒட்டு மொத்தமா பெண்கள் நடத்தக்கூடிய மாநாடு தான் மதுவிலக்கு மாநாடு. யாருக்கு வந்து கலந்து கொள்றதுக்கு விருப்பம் இருக்கோ வாங்க. அதுலயும் மறுபடியும் ஒரு அரசியல் பண்ணாங்க, அதிமுகவை கூப்பிடுவீங்களா, அவங்க வரணும்னா வரட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால இது வந்து ஒரு கட்சியை சார்ந்தோ
இல்ல திமுக ஏறக்கூடிய மேடையில அதிமுக ஏற மாட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. இதுல இதுல என்ன நம்ம வந்து இப்ப இது அரசியல்ன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல தானே கொண்டு போறாங்க அவங்க.
இல்ல, இப்போ அரசியலா இருந்திருந்தா திமுக இருக்கிற மேடையில வந்து அதிமுக ஏறி இருக்கணும். அதிமுக வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப தத்தளிச்சு போய் இருக்கு, நாலு பக்கமா செதறி போயிடுச்சு. டிடிவி ஒரு பக்கம், சசிகலா அம்மையார் ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், இந்த மாதிரி செதறி இருக்கு. இப்போ இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், இந்த கட்சிக்கு வந்துட்டு ஒரு முகம் கொடுக்கணும், இந்த கட்சிக்கு வந்து செல்வாக்கு ஏற்படுத்தணும். ஏன்னா நடந்து முடிந்த தேர்தல்ல ஏழு இடத்துல டெபாசிட்டே இழந்துட்டாங்க. ஒரு அதிமுக அப்படின்னு சொன்னா எம்ஜிஆரோட முகம் வரும் பாருங்க, ஜெயலலிதா அம்மையாருடைய முகம் வரும், அப்புறம் ரெட்டை இலை, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற ஒண்ணும் கிடையாது. அப்படி இருந்த ஒரு அதிமுக இன்னைக்கு வந்து செதஞ்சு போயிருக்கு. அதை வந்து நீங்க தூக்கி நிமிர்த்தணும்னா, அதுக்கு வந்து ஒரு உயிர் கொடுக்கணும்னா இந்த மாதிரியான இடங்களை நீங்க கலந்துக்கணும். நீங்க அந்த அரசியல் செய்ய தவறி விட்டீர்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால இதை வந்து திமுக இருக்கிற மேடையில அதிமுக வருமா, ஏன் வரக்கூடாது? ஏன் இதே தமிழ்நாட்டுல தானே அதிமுகவும் இருக்கு திமுகவும் இருக்கு.
அப்படின்னு பார்த்தா இதே தமிழ்நாடு தானே பாமகவும் இருக்கு, அதை கூப்பிட மாட்டேன்னு சொல்றாங்களே, ஓப்பனா சொல்றாங்களே, பாஜக கூப்பிட மாட்டோம் பாமக கூப்பிட மாட்டேங்கிறாங்களே.
உம்
அப்ப அரசியல் அந்த பாயிண்ட் தானே கொண்டு போய் நிற்கும் கேட்கிறேன்.
கட் கொள்கை ரீதியாக கூப்பிட முடியல அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நான் மறுபடியும் சொல்றேன், கொள்கை தான்.
மது விலக்கு பாமகோட கொள்கை மது விலக்கு தான்.
ஆனா இப்போ என்னவா இருக்கு, ஆரம்பத்துல வந்து இந்த மாதிரி தொடங்கி வர வர கழுத தேஞ்சு கட்டெரும்பாயிடுச்சான் அப்படின்ற மாதிரி மதுவிலக்கு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல சமூக நீதிக்காகத்தான் பாமக தொடங்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அதனுடைய மதிப்பை அது இழந்து விட்டது. என்னைக்கு வந்துட்டு தன்னுடைய சமூகம் சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் அப்படின்னு பேச வந்துட்டாங்களோ, என்னைக்கு வந்துட்டு ஒரு காதலை வந்து ஒரு நாடக காதல்னு மாத்துனாங்களோ, என்னைக்கு வந்துட்டு இந்த ஆணவ கொலைகளை எல்லாம் ஆதரிக்கிற மாதிரியான சூழல் வந்ததோ, அன்னைக்கே அவங்க தங்களுடைய கொள்கைகளை விட்டு போயிட்டாங்க. அப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதி அரசியல், ஏன்னா சாதியால பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ சாதி அரசியல் எந்த வகையிலையும் தான் கிட்ட வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறார். அடுத்தது வந்து மத அரசியல், மதத்தின் வழியாகத்தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சாதியினரை நீங்க உள்ள விட மாட்டேன்றீங்க, ஒரு சாதியினரை உள்ளுக்குள்ள வரைக்கும் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பேசுறார். அதனால இந்த சாதியும் மதமும் நம்மளை இன்னும் வந்து பின்னுக்கு தான் தள்ளுமே தவிர நம்மளை முன்னுக்கு கொண்டு வராத அப்படின்றதுல தீர்க்கமான முடிவோட இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை பார்த்துதான் சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது சாதி கட்சி சொல்றாங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய அவப்பெயர் இல்லையா? அவர் நல்லாவே சொல்றாரு, இது சாதியை ஒழிப்பதற்கான கட்சி அப்படின்னே பேசுறார். அப்போ இந்த சூழல்ல இருந்துதான் நம்ம வந்து இதை பார்க்கணுமே தவிர, அதனால பாமகவை வந்துட்டு ஏன் கூப்பிடல, பாஜகவை ஏன் கூப்பிடல அப்படின்னு தெரியும். பாஜக என்னைக்கு கால் வைக்குதோ அந்த கட்சி உருப்பட்டா மாதிரிதான். நீங்க வடக்குல சிவசேனா கட்சியை எடுத்துக்கோங்க, நம்ம அதிமுகவை எடுத்துக்கோங்க, எல்லாமே இன்னைக்கு காலியானதுக்கு காரணம் முழுமையான ஒரு பொறுப்பு, அந்த பெருமை எல்லாம் அவர்களையே சேரும். ஆனா அதுக்காகெல்லாம் இவர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லல, கொள்கை ரீதியாக இது சரிப்பட்டு வரல அப்படின்றதுக்காக தான். ஒருவேளை இந்த மதுவிலக்கு மாநாட்டுக்கு வந்துட்டு எங்க கொள்கையை நீங்க ஆதரிச்சிட்டீங்க அப்படின்னு இவங்க வெளியில பேசினாலும் பேசுவாங்க. அதனால அந்த இதுவே வேணாம்.
இல்ல இன்னொரு விமர்சனமும் இருக்கு, சீட்டு பேரத்துக்காக இது நடத்துறாங்கன்ற விமர்சனம், அதையும் எப்படி பாக்குறீங்கன்னு சொல்றாங்க.
சீட்டு பேரத்துக்கெல்லாம் இவர் வந்து நடத்தல. அந்த சீட்டு பேரம் வேணும் அப்படின்னு நட நினைச்சிருந்தா நாடாளுமன்ற தேர்தல்லயே அவர் வந்து கேட்டிருப்பார். அப்படி எல்லாம் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்துட்டு இதுல வந்து நின்னதுக்கு அப்புறமா கூட மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பேசுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே எப்படியாவது இந்த கூட்டணி உடைஞ்சிடாதா அப்படின்றதுக்காக தான் இதுல பேசுறாங்களே தவிர இதுல எந்த விதமான உண்மையும் கிடையாது. சீட்டு பேரம் வேணும் அப்படின்னு நினைச்சாருன்னா திருமாவளவன் அவர்கள் நேரடியாக முதல்வரை சந்திச்சு எனக்கு இப்படி வேணுங்க, இப்படி நீங்க கொடுக்கல அப்படின்னு சொன்னா நான் போறதுக்கு தயாரா இருக்கிறேன், என்ன சொல்றீங்க அப்படின்றத நேருக்கு நேராக பேசக்கூடிய வீரம் தைரியம் மிக்க மனிதர் தான் திருமாவளவன் அவர்கள். அதனால இவங்க பேசுறது எல்லாமே பின்வாசல் வழியாக வரக்கூடியவங்களை பத்தி பேசுறாங்க. அதை ஒரு நாளும் திருமாவளவன் அவர்கள் ஏற்கவே மாட்டார்கள். அதனால அவர் செய்யக்கூடிய அரசியல் என்பது ஜனநாயகத்துக்கான அரசியல்.
அரசியல் குறித்த பல்வேறு விஷயங்களை கொண்டு பேசியிருக்கோம், நம்ம மக்கள்கிட்ட கொண்டு பேசியிருக்கோம். மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.